ஒரு நபரோ அல்லது ஒரு நிறுவனத்தையோ இல்லை ஒரு அமைப்பையோ பிடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு எதிர்ப்பா, அதாவது அது வேண்டாம் அப்படின்னு சொல்றது ஒரு எதிர்ப்பின் வெளிப்பாடு தான் புறக்கணித்தல். அதாவது எனக்கு இவங்களை பிடிக்கல, அதனால நான் இவங்களோட சேரல, எனக்கு இவங்களை பிடிக்கல, அதனால இவங்களை நான் புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய வெளிப்பாடு. உதாரணத்துக்கு காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்களா, தன்னோட கூட படிக்கிற பிள்ளைங்க தன்னுடைய அந்தஸ்துக்கு இல்லை, தான் படிக்கிற மாதிரி படிக்கல, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சாதி அமைப்பு இல்லைன்னு சொல்லி பிள்ளைகளுக்குள்ள குரூப்பிசம் சேர்த்து கொண்டு புறக்கணிக்கிறாங்க. இது வந்து புறக்கணிப்பு, ஸ்கூலில் ஏற்படுகிற, காலேஜஸில் ஏற்படுகிற புறக்கணிப்பு. குழந்தை இல்லை, வசதி இல்லை, நான் கேட்ட வரதட்சணை நீ கொடுக்கல அப்படின்னு சொல்லி மனைவியை கணவன் குடும்பத்தார் புறக்கணிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க, கணவனாருக்கு வேலை சரியா இல்லை, நல்ல சம்பளம் இல்லை, அதனால மனைவிமார்கள் என்ன பண்றாங்க, என்ன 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 சரியா நடத்தலை, எனக்கு தேவையானதை அவங்க சந்திக்க முடியல, நான் நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஈகோ பார்த்துட்டு கணவனை புறக்கணிக்கிற மனைவிமார்கள் இங்கே இன்றைய நாட்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதே போல தன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றலைன்னு சொல்லி ஃபேக்டரிஸ்ல வேலை செய்கிற தொழிலாளர்கள் அந்த நிறுவன அமைப்பை புறக்கணிக்கிறது. அதே போல சட்டசபையில கொள்கை கொண்டு வராங்க, அந்த கொள்கைகள் பிடிக்கலைங்கிறதுக்காக எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்க, வெளிநடப்பு செய்யறாங்க. இப்படி புறக்கணிப்புகளுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். அதே போல.